பகவான் நாராயணன் பிரம்மன் நான்முகனுக்கு எடுத்துரைத்த 5 நிலைகளான பக்தியை பஞ்சராத்ர ஜெயந்தி விழா என்று அழைக்கிறோம். மொத்தமுள்ள 4 யுகங்களில் ஒவ்வொரு யுகங்களிலும் மனிதன் மறந்த பக்தி நிலையை பகவானே நேரடியாக வந்து வாய்மொழியாக எடுத்துரைக்கிறார். படைத்த ஜீவன் அனைத்தும் 5 நிலைகளை உணர்ந்து அவற்றின்படி வாழ்ந்து பரமாத்மாவிடம் தன் ஜீவாத்மாவை சேர்க்கும் வழிபாடுதான் இந்த பஞ்சராத்ர ஜெயந்தி என்று அடியேன் உணர்கிறேன். அதையே உங்களுக்கும் தருகிறேன். அதன்படி 5 நிலைகள்: 1 பஞ்சகால விதி, 2 சம்காரம், 3 நாரதீய சம்கிதை, 4 வியூகம், 5 உயிரும் உணர்வும். பஞ்சகால விதிமுறைகளான பக்தியில் அபிகமனா, உபதானா, இச்சய, ஸ்வாத்யாயம், யோகம் என்ற நிலைகள் உள்ளன. அதாவது அதிகாலையில் நீராடி சுத்தமான பக்தியை வெளிப்படுத்தும் முறை, விரதம் என்னும் நோன்பு வழிபாடு, மெய்யுணர்வோடு ஆத்ம ஞானத்தை பெறுவது, அதற்காக தியானம் செய்வது என்பதான 5 நிலைகள் பஞ்சகால விதிகள் என்று வகுக்கப்பட்டு உள்ளது. 5 நிலைகளில் இரண்டாவது சம்ஸ்காரம். தாப சம்ஸ்காரம், புண்டர சம்ஸ்காரம், நாம சம்ஸ்காரம், மந்திர சம்ஸ்காரம், யாக சம்ஸ்காரம் என்பதான நிலைகள் இதில் உள்ளன. அதன்படி தாப சம்ஸ்காரம் என்பது தோள்பட்டையில் முத்திரைகளை பதித்தல், சங்கு சக்கர பாத சுவடுகளை கருமச்சையாக குத்துதல். புண்டரிக சம்ஸ்காரம் என்பது 12 உடற்பாகங்களில் 12 திருநாமங்களை இடுதல். நாம சம்ஸ்காரம் திருமாலின் நாமங்களை தன் பெயராக சூட்டுதல், ஒவ்வொரு நியமனத்திற்கும் திருமாலின் பெயர்களையே பயன்படுத்துதல். மந்திர சம்ஸ்காரம் என்பது இறைவனுடன் நாமங்களை தியானத்தின் போது ஜெபிப்பது, அதனையே மந்திரமாக ஏற்பது. யாக சம்ஸ்காரம் என்பது தனது உடலினையும் ஐம்புலன்களையும் அடக்கி ஒற்ற மனதினால் அக்கினியால் வேள்வி எழுப்பி பூஜை முறைகளை கடைபிடிக்கும் வழிபாட்டு முறை யாக சம்ஸ்காரம் என்பதாகும். மூன்றாம் நிலையானது நாரதீய சம்ஸ்கிதை என்பதாகும். அதன்படி வைசாயகம், யோகம், தத்துவம், பக்தி மற்றும் முக்தி என்ற நிலைகளில் நமது உயிரினை பயணிக்கச் செய்வது நாரதீய சம்ஸ்கிதையின் வழிபாட்டு முறையாகும். நான்காவது நிலையானது வியூகம் என்பதான வழிபாட்டு முறையாகும். அதன்படி வாசுதேவன், சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்மன் என்ற 5 நிலை பொருட்களை நமது உயிர் சென்று அடைவதாக அமைந்த வழிபாட்டு முறையாகும். ஐந்தாம் நிலை வழிபாட்டு முறையானது உயிரும் உணர்வும் என்பதாகும். உயிருக்கும் உடலுக்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை என்றாலும் உடல் தாங்கிய உயிரானது உடல்களின் புலன்களால் செய்யப்படும் பாவ புண்ணிய வினைகளுக்கு ஏற்ப உயிரானது பயணிக்கிறது. மாண்டு போன உடல்களானது பிண்டங்களாக அக்கினியில் எரியூட்டப்படுகிறது. ஆனால் உயிரானது எங்கே சென்றது என்று அறிய வேண்டிய அறிவு நாம் பெற வேண்டும். பிறந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளும் பெற்றோர் என்னும் உறவு முறையால் வந்த சொந்தமாகி மனைவி, மக்கள், வாரிசு என்று உறவு முறைகளால் பின்னப்பட்டு உயிருக்கும் உடலுக்கும் சம்பந்தம் உள்ளது போல தெரிந்தாலும் அதன் உண்மை என்ன, அதன் தெளிவு என்ன என்ற ஞானத்தை தேட வேண்டும் என்பதும் ஒரு வழிபாட்டு முறையாகும். பாஞ்சராத்ர ஜெயந்தியில் இந்த ஐந்தின் வழிபாட்டு நிலைகளை அறிந்து கொண்டு அதன்படி வாழ்வை அமைத்திட வேண்டும் என்பதே பாஞ்சராத்ர ஜெயந்தியின் நோக்கமாகும், இறைவனின் விருப்பமாகும். ஓர் உயிர் உடலை பெற்றிருக்கின்றபடியினால் அது ஒரு இனத்தையோ மதத்தையோ சாதியையோ சாதியின் உட்பிரிவுகளையோ சார்ந்தது இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். அவ்வாறு இல்லாமல் உயிரானது உடலுக்குள் கட்டுப்பட்டதுதான் என்று நினைத்தால் அங்கே அறிவும் இல்லை, ஆண்டவனும் இல்லை, மனித வாழ்வுக்கு ஆகமங்களும் தேவையும் இல்லை. உயிரின் உணர்வால் உயிரின் மூலமான பரமாத்மாவை அறியாத மனம் அது ஓர் பிணம் என்பதுதான் இறைநிலையின் வழிபாட்டு முறையாகும். நன்றி நல் உறவுகளை, ஆதரவு தரும் அன்பு உள்ளங்களே, நன்றி.